அக்ஷரா, ஆத்திச்சூடி கடவுள் வாழ்த்து சொல்லுமா?
ஆத்திச்சூடி அருந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழாம் யாமே.
நம்ம இது நாள் வரைக்கும் நூத்தி ஒன்பது பார்த்திருக்கோம்ல, அந்த ஒவ்வொன்னையுமே நம்ம இப்ப அறம் செய்ய விரும்பு, ஒவ்வொரு நாளைக்கு ஒன்னொன்னு அறம் செய்ய விரும்பு அப்படின்னா இன்னைக்கு நம்ம அறம் அறத்தின் வழி நடக்கணும். ஆறுவது சினம், ரெண்டாவது நாள் நம்ம கோவமே படக்கூடாது. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு செய்யுள் எடுத்துட்டு அதைப்படி நம்ம நட ஔவையார் சொல்லியிருக்கிறபடி நம்ம நடக்கணும் அப்படின்னு நினைச்சு அதை அதையே ஒரு நூத்தி ஒன்பது இது இருக்குல்ல மொத்தம், அதை அப்படியே நம்ம ஒரு நூறு நாளைக்கு கடைபிடிச்சோம்னா அதுவே ஒரு வழக்கமாயிடும். சரியா? அதனால ஒவ்வொரு செய்யுள் எடுத்துக்கோங்க. சரியா? இப்ப நான் வந்து ஒரு ஒரு தடவை சொல்றேன், நீங்க திருப்பி திருப்பி சொல்லுங்க அதை. ம்? அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய விரும்பு.
ஆறுவது சினம்.
ஆறுவது சினம்.
இயல்வது கரவேல்.
இயல்வது கரவேல்.
ஈவது விளக்கேல்.
ஈவது விளக்கேல்.
உடையது விளம்பேல்.
உடையது விளம்பேல்.
ஊக்கமது கைவிடேல்.
ஊக்கமது கைவிடேல்.
எண் எழுத்து இகழேல்.
எண் எழுத்து இகழேல்.
ஏற்பது இகழ்ச்சி.
ஏற்பது இகழ்ச்சி.
ஐயம் இட்டு உண்.
ஐயமிட்டு உண்.
ஒப்புரவு ஒழுகு.
ஒப்புரவு ஒழுகு.
ஓதுவது ஒழியேல்.
ஓதுவது ஒழியேல்.
ஔவியம் பேசேல்.
ஔவியம் பேசேல்.
அக்கம் சுருக்கேல்.
அக்கம் சுருக்கேல்.
இது உயிர் வர்க்கம். அடுத்தது ஆஹ், மெய் வர்க்கம் பார்க்கணும். சரியா? கண்டொன்று சொல்லேல்.
கண்டொன்று சொல்லேல்.
கண்டொன்று சொல்லேல்.
கண்டொன்று சொல்லேல்.
ஆஹ், ஞப்போல் வளை.
ஞப்போல் வளை.
சனி நீராடு.
சனி நீராடு.
நயம்பட உரை.
நியாயம்பட உரை.
இடம்பட வீடு இடேல்.
இடம்பட வீடு இடேல்.
ம், இணக்கமறிந்து இணங்கு.
இணக்கமறிந்து இணங்கு.
தந்தை தாய் பேண்.
தந்தை தாய் பேண்.
நன்றி மறவேல்.
நன்றி மறவேல்.
பருவத்தே பயிர் செய்.
பருவத்தே பயிர் செய்.
ஆஹ், மன்று பறித்துண்ணேல்.
மன்று பறித்துண்ணேல்.
இயல்பலாதன செய்யேல்.
இயல்பலாதன செய்யேல்.
அரவம் ஆட்டேல்.
அரவம் ஆட்டேல்.
இலவம் பஞ்சின் கிட.
இலவம் பஞ்சின் கிட.
வஞ்சகம் பேசேல்.
வஞ்சகம் பேசேல்.
அழகலாதன செய்யேல்.
அழகலாதன செய்யேல்.
அழகலாதன செய்யேல்.
அழகலாதன செய்யேல்.
ஆஹ், இ- இளமையில் கல்.
இளமையில் கல்.
அரணை மறவேல்.
அரணை மறவேல்.
அனந்தல் ஆடேல்.
அனந்தல் ஆடேல்.
இதோட அஹ், மெய் வர்க்கம் முடிஞ்சிடுச்சு. அடுத்தது ககர வர்க்கம். கடிவது மர.
கடிவது மர.
காப்பது விரதம்.
காப்பது விரதம்.
கிழமைப்பட வாழ்.
கிழமைப்பட வாழ்.
கீழ்மை அகற்று.
கீழ்மை அகற்று.
குணம் குணமது கைவிடேல்.
குணமது கைவிடேல்.
கூடிப் பிரியேல்.
கூடிப் பிரியேல்.
ஆஹ், கெடுப்பது ஒழி.
கெடுப்பது ஒழி.
கேள்வி முயல்.
கேள்வி முயல்.
கைவினை கரவேல்.
கைவினை கரவேல்.
ஆ, கொள்ளை விரும்பேல்.
கொள்ளை விரும்பேல்.
கோதாட்டு ஒழி.
கோதாட்டு ஒழி.
கௌவை அகற்று.
கௌவை அகற்று.
அடுத்தது ஆம், க- சகர வர்க்கம். சரியா? ஆம், சக்கர நெறினில்.
சக்கர நெறினில்.
சான்றோரினத்திரு.
சான்றோரினத்திரு.
சித்திரம் பேசேல்.
சித்திரம் பேசேல்.
சீர்மை மறவேல்.
சீர்மை மறவேல்.
சுளிக்கச் சொல்லேல்.
சுழிக்கச் சொல்லேல்.
சூது விரும்ப சூது விரும்பேல்.
சூது விரும்பேல்.
செய்வினை திருந்தச் செய்.
செய்வினை திருந்தச் செய்.
சேரிடம் அறிந்து சேர்.
சேரிடம் அறிந்து
சேரிடம் அறிந்து சேர்.
சேரிடம் அறிந்து சேர்.
சையனத் திரியேல்.
சையனத் திரியேல்.
சொற்சோர்வு படேல்.
சொற்சோர்வு படேல்.
சோம்பித் திரியேல்.
சோம்பித் திரியேல்.
அடுத்தது தகர வர்க்கம். சரியா? தக்கோன் எனத் திரி.
தக்கோன் எனத் திரி.
தானமிட விரும்பு.
தானமிட விரும்பு.
திருமாலுக்கு அடிமை செய்.
திருமாலுக்கு அடிமை செய்.
தீவினை அகற்று.
தீவினை அகற்று.
துன்பத்திற்கு இடங்கொடேல்.
துன்பத்திற்கு இடங்கொடேல்.
தூக்கி வினை செய்.
தூக்கி வினை செய்.
தெய்வம் இகழேல்.
தெய்வம் இகழேல்.
தேயத்தோடு ஒத்துவாழ்.
தேயத்தோடு ஒத்துவாழ்.
தையல் சொல் கேளேல்.
தையல் சொல் கேளேல்.
தொன்மை மறவேல்.
தொன்மை மறவேல்.
தோற்பன தொடரேல்.
தோற்பன தொடரேல்.
இதுக்கு அடுத்தது பகர நகர வர்க்கம். நன்மை கடைபிடி.
நன்மை கடைபிடி.
நாடொப்பன செய்.
நாடொப்பன செய்.
நிலையிற் பிரியேல்.
நிலையிற் பிரியேல்.
நீர் விளையாடேல்.
நீர் விளையாடேல்.
நுண்மை நுவலேல்.
நுண்மை நுவலேல்.
நூல் பல கல்.
நூல் பல கல்.
நெற்பயிர் விளை.
நெற்பயிர் விளை.
நேர்பட ஒழுகு.
நேர்பட ஒழுகு.
நைவினை நணுகேல்.
நைவினை நணுகேல்.
நொய்ய உரையேல்.
நொய்ய உரையேல்.
நோய்க்கு இடங்கொடேல்.
நோய்க்கு இடங்கொடேல்.
இதுக்கு அடுத்தது பகர வர்க்கம். சரியா? பழிப்பன பகரேல்.
பழிப்பன பகரேல்.
பாம்போடு பழகேல்.
பாம்போடு பழகேல்.
பிழைபட சொல்லேல்.
பிழைபட சொல்லேல்.
பீடு பெற நில்.
பீடு பெற நில்.
புகழ்பட வாழ்.
புகழ்பட வாழ்.
பூமி விரும்பு.
பூமி விரும்பு.
பெரியாரை துணைக்கொள்.
பெரியாரை துணைக்கொள்.
பேதைமை அகற்று.
பேதைமை அகற்று.
பேதைமை அகற்று.
பைதலோடு இணங்கேல்.
பைதலோடு இணங்கேல்.
பொருள்தனை போற்றி வாழ்.
பொருள் பொருள்தனை பொருள்தனை போற்றி வாழ்.
பொருள்தனை போற்றி வாழ். போர்த்தொழில் புரியேல்.
போர்த்தொழில் புரியேல்.
புரியேல். இதோட பகர வர்க்கம் முடிஞ்சது. அடுத்தது மகர வர்க்கம். மனம் தடுமாறேல்.
மனம் தடுமாறேல்.
மாற்றானுக்கு இடங்கொடேல்.
மாற்றானுக்கு இடங்கொடேல்.
மிகைபட சொல்லேல்.
மிகைபட சொல்லேல்.
மீதூன் விரும்பேல்.
மீதூன் விரும்பேல்.
முனைமுகத்து நில்லேல்.
முனை முனத்து முகை
முனை முனை போர் முனையை சொல்றோம்ல, முனை ஷார்ப் எட்ஜ். முனைமுகத்து நில்லேல்.
முனைமுகத்து நில்லேல்.
முனை முகத்து நில்லேல்.
மூர்கரு மூர்கரோடு இணங்கேல்.
மூர்கரோடு
மெல்லி நல்லாள் தோள் சேர்.
மெல்லினல்லாள் தோள் சேர்.
மேன்மக்கள் சொற்கேள்.
மேன்மக்கள் சொற்கேள்.
மைவிழியார் மனையகல்.
மைவிழியார் மனையகல்.
மைவிழியார் மனையகல்.
மைவிழியார் மனையகல்.
ஆம், ஆ, மொழிவது அறமொழி.
மொழிவது அறமொழி.
மோகத்தை முனி.
மோகத்தை முனி.
இதுக்கு அடுத்தது வகர வர்க்கம். வல்லமை பேசேல்.
வல்லமை பேசேல்.
வாதுமுற்கூரேல்.
வாதுமுற்கூரேல்.
வித்தை விரும்பு.
வித்தை விரும்பு.
வீடு பெற நில்.
வீடு பெற நில்.
அம்ம உத்தமனாய் இரு.
அம்ம உத்தமனாயிரு.
அம்ம ஊருடன் கூடி வாழ்.
அம்ம ஊருடன் கூடி வாழ்.
அஹ், வெட்டென பேசேல்.
வெட்டென பேசேல்.
வேண்டி வினை செயல்.
வேண்டி வினை செயல்.
அம்ம ஒன்னாரை தேரேல்.
அம்ம உன்னாரை தேரேல்.
கடைசிய அஹ், ஆத்திச்சூடி அம்ம ஓ- அம்ம ஓர்ந்து வழிப்போ.
அம்ம ஓர்ந்து வழிப்போ.
சரி, நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.